ஆதாயம் இருக்குது அப்படிங்கிறாங்க சல்மா. அதாவது எப்படின்னா, இப்போ திமுகவோட ஒரு நிர்வாகி சல்மா, கவிஞர் சல்மா கூட சொல்லியிருக்காங்க. அவங்க எப்படி சொல்லியிருக்காங்க, சமீபத்தில் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணு யூனிவர்சிட்டி வந்து நிதி பற்றாக்குறையால் தவிக்குது. சேலரி போட கூட நிதி நிதி பற்றாக்குறை பிரச்சனையில் தவிக்குது, சேலரி போட கூட யூனிவர்சிட்டியில் ஃபண்ட் இல்லை அப்படின்னு எடப்பாடி அவர்கள், இப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்க எடப்பாடி அவர்கள் இப்போ ஒரு சமயத்தில் போன வருஷம் குற்றம் சாட்டியிருந்தார். இதே மாதிரி தமிழக அரசோட மோசமான நிர்வாகம் காரணமாக எல்லா யூனிவர்சிட்டியும் பாதிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இவங்க கவர்னர் வந்து விசியை தேர்ந்து பண்ணால் இவங்க வந்து அலோவ் பண்ணுறதில்ல, நாங்கள் நாங்கள் சொல்கிறால தான் விசியாக போடணும் அப்படின்னு. உடனே அதுக்கு வந்து திமுக ஓட நிர்வாகி சல்மா, கவிஞர் சல்மா வந்து சொல்லியிருந்தாங்க, இல்லை இந்த நிர்வாகம் வந்து இவ்வளோ மோசமான காரணம் காரணம் வந்து அதிமுக தான். அவங்க வந்து காசு வாங்கிக்கிட்டு அவங்க ஆட்சி காலத்தில் வைஸ் சான்சலரை நியமித்தாங்க. அவங்க வைஸ் சான்சலர் காசு வாங்கிட்டு நியமிச்சாலும் அந்த வர வைஸ் சான்சலர்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா யூனிவர்சிட்டியில் உள்ள பண்டையெல்லாம் கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாற்பது ஐம்பது வருட திராவிட ஆட்சி காலத்தில் வைஸ் சான்சலர் நியமனத்தில் பணம் மிகப்பெரிய அளவில் விளையாடுதுங்கிறதுக்கு இது ஒரு சான்று, அவ்வளோதான். இது திமுக அவங்க சொல்கிறாங்க, அவ்வளோதான். இப்போ எதுக்கால எல்லாம் தவிக்கிறாங்கிறது இவங்களுடைய பேச்சிலேருந்து நம்ம எடுத்துக்கலாம். அதனால் ஆதாயம் தரக்கூடிய போஸ்டிங்காக தான் வைஸ் சான்சலர் இருப்பதா இப்போ ஆளுங்கட்சியை சேர்ந்த பிரமுகரே சொல்கிறாங்க. அவங்க அதிமுக குற்றம் சொல்கிறேன்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போன வருஷம் நடந்தது ஒரு நிதி பற்றாக்குறை, யூனிவர்சிட்டி நிதி பற்றாக்குறை தவிக்கையில் இந்த விஷயங்கள் வந்து நடந்தது. வேறு எஜுகேஷன் யூனிவர்சிட்டிகளை பொறுத்தவரையிலும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, கவர்னரோட கண்ட்ரோலில் இருக்கணும். கன்கரண்ட் எஜுகேஷன் வந்து பொதுப்பட்டியலில் இருக்குது. அது எப்படின்னா பொதுப்பட்டியலில் இருக்குது, கன்கரண்ட் பொ பொதுப்பட்டியலில் இருக்குது எஜுகேஷன். அதாவது என்னென்னா, நீங்கள் வந்து மாநில அரசோட கண்ட்ரோலில் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் இருக்குது. அதே நேரத்தில் உயர் உயர்கல்வி நிறுவனங்கள், அதோட கட்டமைப்பு, அதோட நிதி சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் வந்து மத்திய அரசோட கட்டுப்பாட்டில் இருக்கணும்.